சத்தியவசன நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருக்கும் இந்த வேளையிலே எனது அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வேளையிலே கூட கர்த்தர் தாமே வார்த்தை கூடாக எங்களை பலப்படுத்தி எங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவார் என்பதே எனது அவாவாக உண்டு. ஆதியாகம புத்தகத்திலிருந்து ஒரு வசனத்தின் மூலம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறேன். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். ஈசாக்கு 100 மடங்கு பலனடைந்தான். இந்த காலகட்டம் நாங்கள் போய்கொண்டிருக்க இந்த உலகம், உலக மற்ற நாடுகளும் உலகத்திலே எடுக்கிறதான தீர்மானத்தின் நிமித்தமாக வித்தியாசமான விளைவுகளை நாங்கள் முன் கொடுத்து கொண்டு தான் இருக்கோம். ஆனால் அதே நேரம் தேவனும் எங்களை பார்த்து கொண்டு செயல்படுத்துகிற தெய்வமாக இருக்கிறார். சில காரியங்களை நீங்கள் பார்க்கலாம். குடும்பத்திலே வசதி படைத்த பெற்றோரை உடையவர்கள், ஐயோ அதனாலே தான் பிள்ளைகளுக்கு முன்னேறுகிறார்கள் என்று சொல்லிக்கிற மக்களும் உண்டு. சில பேர் அப்படித்தானே சொல்லுவாங்க, அந்த குடும்பத்தில் என்ன அவங்களோட பிள்ளைகளுக்கு என்ன லேசு, அப்பமாரெல்லாம் நல்லா சேர்த்து வச்சுட்டாங்களா தானே அப்படின்னு சொல்லுவார்கள். வேதாகமத்தில் இந்த பகுதியிலே நீங்கள் காணலாம், ஈசாக்கு விதை விதைத்தான். ஆங்கிலத்திலே அதை எப்படி போடப்பட்டிருக்குன்னு சொன்னால், அவன் நிலத்தை தோண்டி விதை விதைத்தான்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. ஆனால் இதுக்கு முன்பதாக இருக்க வசனம் எப்படி தெரியுமா இருக்குது? அவனது தகப்பனார் ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தார், உனது சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன், பலுகி பெருக பண்ணுவேன் என்று சொல்லி, பலுகி பெருக பண்ணுவேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்த அந்த தகப்பனின் மகன் கடினப்பட்டு கஷ்டப்பட்டு வேலை செய்கிறான். அன்பானவர்களே, நிலத்திலே அவன் தோண்டி தோண்டி விதையை போடுகிறான், சும்மா போட்டுட்டு போகவே இல்லை. இதுல இருந்து அர்த்தம் என்ன தெரியுமா? இந்த வருடத்திலே நீங்கள் பலுகி பெருகணுமா? உங்களது கையின் பிரயாசங்கள் மிக அவசியம். ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் எங்களது கரங்களின் எங்களது பிரயாசங்களை. அன்பானவர்களே, இந்த காலகட்டம் சில பேர் இரவு வேலை செய்கிறவர்களும் உண்டு, சில பேர் தொடர்ச்சியாக வேலை செய்கிறவர்களும் உண்டு. சில பேரை பார்த்தீங்கன்னா வேலை செய்து கொண்டிருந்தாலும் தேவன் எதிர்பார்க்கிற வண்ணமாக வேலையை செய்யாதவர்களாக இருக்கிறார்கள். அன்பானவர்களே, ஆண்டவர் எங்களை எதிர்பார்க்கிறார். சோம்பேறித்தனத்தை தேவன் அருவருக்கிறார். சோம்பேறியாக இருப்பவனை ஆண்டவர் ஆசீர்வதிப்பதல்ல. இந்த காலகட்டங்களிலே நீங்கள் வித்தியாசமான படிப்பனைகள் பிரசங்கங்களை கேட்டுக்கொண்டிருக்கலாம். சும்மா இருக்க நேரம் பணம் கிடைக்கும். ஆனால் வேதாகமத்தின் அடிப்படையில் ஆண்டவர் அப்படி கொடுக்கவில்லை. முயற்சி செய்யணும், கடின உழைப்பு அவசியம். அன்பானவர்களே, ஆண்டவர் எப்படிப்பட்டவர்களை ஆசீர்வதிப்பார்னு சொன்னா, தேவன் எதிர்பார்க்கிற வண்ணமாக வேதாகமத்தின் விழுமியத்தின் அடிப்படையிலே வேலையை கடினப்பட்டு வாஞ்சியோடு ஆசையோடு செய்கிறவர்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இந்த ஈசாக்கு சும்மா இருக்க இல்லை. அப்பாவுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தார், நான் சும்மா இருப்போம்னு சொல்லி இருக்கவில்லை, செயல்பட்டான். இந்த வேளையிலும் ஆண்டவர் உங்களது கடின உழைப்பை காண்றார். சில நேரம் நீங்கள் சொல்லலாம், நான் வேலைத்தளத்தில் மிகவும் பிரயாசப்படுறேன், சரியான கஷ்டப்படுறேன், சில பேர் எங்களை அநியாயமாக வேலை வாங்குறாங்க, சில நேரம் எங்களுக்கு ஏற்ற ஊதியம் சம்பளம் கிடைக்காம இருக்கலாம், நேரம் கூடுதலானவங்களை நீங்கள் பார்க்கலாம், சில பேர் 8 மணி நேரத்தை விட வேலை செய்கிறவங்க இருக்காங்க, ஓட்டி ஓவர் டைம் ஒன்றுமே இல்லை. சில நேரம் அவங்க எங்களை தங்களது நன்மைக்காக எங்களை பாவிக்கிறார்களான்னு சொல்லி வரோம். சில நேரம் வீட்டில் வேலை செய்கிறவங்க சகோதர சகோதரிகளுக்கும் கஷ்டப்படுறாங்க. நாங்கள் மிடில் ஈஸ்டில் கண்ட வேலை செய்தவங்களை காண்ற நேரம் அவங்களோட கதைக்குன்னு சொல்லுவாங்க, சில வீட்டுரிமையாளர்கள் சில பேர் நல்லோம், ஆனால் சில பேர் எங்களை மோசமான விதத்திலே நடத்துகிறார்கள். ஏன்? வேதாகமத்தின் அடிப்படையிலே அவர்கள் தொழிலையும் தொழில் செய்பவர்களையும் பார்க்காதது நிமித்தமாக அன்பான்களே குழம்பி போய் உண்டு. இந்த காலகட்டம் சில நீங்களும் உங்களோட வீட்டில் பொறுப்பு வேலையாக செய்யலாம், இல்லாட்டி உங்களது தொழில்துறையில் இருக்கலாம். அதை நீங்கள் எப்படி கையாளுறீங்க? ஒரு பாரமாக போயிட்டா, இல்லாட்டி அது ஒரு வேண்டா வெறுப்பாக நாங்கள் செய்கிறவர்களாக இருக்குமா? இல்லை வீட்டில் செய்கிற காரியங்களை கூட சிறப்பாக அழகாக நாங்கள் செய்கிறோமா? இல்லாட்டி ஆண்டவர் என்னோடு இருக்கிறாருன்னு சொல்கிறதுனால செய்யாமல் இருக்கிறோமா? ஈசாக்குக்கு தெரியும், தகப்பனாருக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தால் என்ன, தனக்கு கொடுத்திருந்தால் என்ன, தனக்கு இருக்க பொறுப்பிலே அவன் உத்தமமாக உண்மையாக செயல்பட்டவனாக இருக்கிறான். பாருங்களே, இந்த வேளம் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். கடினமான வேலை செய்கிறீங்களா? மறந்துடாதீங்க, நிறுத்துறாதீங்க. சில நேரம் கடினமான வேலை செய்களை விட சும்மா இருந்து வேலை செய்வர்களுக்கு பதவி உயர்வும் சில நேரம் சம்பள உயர்வும் கிடைப்பதனாலே நீங்கள் செய்கிற வேலையை உங்களது தராதரத்தையும் தரத்தையும் குறைத்து விடாதீர்கள். சில பேர் என்கிட்ட சொன்னாங்க, இவங்களுக்கு உண்மையாக வேலை செய்து என்ன கிடைக்க போகுது, மற்றவங்களுக்கு தான் உயர்வு இருக்குது, அதனால நான் செய்ய மாட்டேன் அப்படி சொன்னவர்களும் உண்டு. நீங்கள் அப்படி போயிடாதீங்க மாணவர்களே. ஏன்? எங்களது செயல்பாடுகளை இந்த உலகத்திலே மக்கள் எங்களுக்கு சில பேர் எங்களுக்கு பணத்தை கொடுத்தால் என்ன, அந்த தொழிலை தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கப்படினாலே அதை சிறப்பாக செய்வோம். எங்களோட பொறுப்புகளாக இருக்கலாம், அது எங்களோட வீட்லேயா இருக்கலாம், எங்களது வணக்க ஸ்தலங்களிலேயா இருக்கலாம், இல்லாவிட்டால் எங்களது வீட்டுக்கு அருகாமையிலேயா இருக்கலாம். நாங்கள் எப்படி நாங்கள் செயல்படுறோம்? எனக்கு இன்னும் நினைவு இருக்குது, எங்களது வீட்டுக்கு அருகாமையில் இருந்ததான வயதான ஒரு ஆண்டி, அவங்க மரித்து போயிட்டாங்க. ஆனால் அவங்கள நான் காணுவேன், அந்த லேனில் எங்கட வீதியிலேயே நிறைய நேரம் புட்கள் வேறு வேறு இடங்களில் புல்லுகள் வளர்ந்துருக்கும், வேறு யாரும் போய் அதை க்ளீன் பண்ண மாட்டாங்க. ஆனால் அந்த வயதான மூதாட்டி அதை எப்படியும் சுத்தம் செய்வாங்க. அவங்கள்ட்ட ஒரு முறை கேட்க நேரம் அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, மற்றவங்க செய்கிறாங்களோ இல்லையோ, எனக்கு தெரியும், நான் சுத்தமாக வச்சிருப்பதுக்காக நான் செயல்படுவேன். மற்றவங்க அதை கவனிக்க இல்லாட்டியும் எனக்கு பிரச்சனை இல்லை. எனது கண்ணுக்கு தெரிகிறது, எனது கைக்கு முடியும் செயல்பட என்று சொல்லி அவர்களும் செயல்பட்டார்கள். அவர்களால் முடியாத நேரம் இன்னொருவரை கொண்டும் அந்த புட்களை பிடுங்கி அந்த லேனியை அழகாக வச்சாங்க. இதுதான் அவசியம் அன்பானவர்களே. ஆண்டவரும் அப்படித்தான். மற்ற 6 நாளும் அவர் வேலை செய்தார் என்று சொல்லி போடப்பட்டு சிருஷ்டிகராக இருக்கார். இயேசுவானவர் இந்த உலகத்திலே இருக்கிற வேளையிலும் தச்சு வேலையை அவர் செய்தவராகத்தான் இருக்கார். சும்மா இருந்து பணத்தை அவர் பெறவில்லை, சும்மா இருக்கவில்லை. இறைவன் என்பதற்காக அவர் ஒரு வேலையும் செய்யாமல் சும்மா இருக்கவில்லை. அன்பானவர்களே, ஆண்டவர் இந்த வேளையில் உங்களது கடின உழைப்பை உங்களுக்கு மேலே இருக்கிறதான மேலதிகாரி காணாமல் இருக்கலாம், உங்களது கணவனோ மனைவிகளோ பிள்ளைகளோ பாராட்டாமல் இருக்கலாம். மறந்து விடாதீர்கள், தேவன் அதை பார்க்கிறார். ஆண்டவர் அதற்கு ஆசீர்வதிக்கக்கூடியவராக இருக்கிறார். சில நேரம் அந்த நேரமே எங்களுக்கு கிடைக்காமல் இருக்கலாம், ஆனால் மறந்துடாதீங்கள், ஆசீர்வதிக்கிற தெய்வம் ஈசாக்கின் அந்த கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிச்சார். உங்களது செயல்பாடுகளை தேவனுக்கு ஏற்றதாக இருக்கும்னு சொன்னா நிச்சயமாக தேவன் நீங்கள் நினைக்காத வண்ணமாக அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அது பொருளாக சில நேரம் இருக்கலாம், சில நேரம் வித்தியாசமான பாராட்டுகளாக இருக்கலாம், மற்றவர்களுக்கு நன்மையாக கூட இருக்கலாம். மறந்துட வேணாம். கடினமாக உழைப்போமா?